இந்த பாட்டை நான் எழுதிட்டு என் ஒய்ஃப் கிட்ட போய் காமிச்சேன். அம்மா இப்படி ஒரு பாட்டு எழுதியிருக்கேன், நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுமா. அப்போ அவங்க எல்லாம் படிச்சுட்டு தலைமுறை தாங்கும் திட்டங்கள் தருகிறீர் அப்படின்னு எழுதிருக்கீங்க, அதை மட்டும் மாத்திரலான்ட்டாங்க. நான் கேட்டேன், ஏமா அது நல்லா இல்லையா அப்படின்னு கேட்டப்ப, அப்ப நல்லா கேளுங்க, அப்ப எங்களுக்கு பிள்ளை இல்லை, 5 வருஷமா பிள்ளை இல்லை. நம்ம ஊர்ல பாருங்க, எப்பெல்லாம் ஒருத்தர் உங்களை பாக்குறாங்களோ அப்பெல்லாம் இந்த 3 கேள்வி கேட்பாங்க. அதுவும் கல்யாணம் ஆனவங்களை பார்த்து நிச்சயமா கேட்பாங்க. என்ன தெரியுமா, பாஸ்டர் கல்யாணம் ஆயிடுச்சா? ஆ ஆயிடுச்சம்மா, ஆயிடுச்சு. அப்படியா? எத்தனை பிள்ளைங்க? இன்னும் இல்லம்மா, இனிமேதான். அப்படியா? 3வது கேள்வி இருக்கு பாருங்க, இதான் மோசமான கேள்வி. என்ன தெரியுமா, கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு? எதுக்கு இந்தம்மா கணக்கு போடுறதுக்கு. ஓ, 5 வருஷமா குழந்தை இல்லை போல. இதுல வேற நமக்கு ஐடியாலாம் கொடுத்துட்டு போவாங்க. நல்லா கேளுங்க, 5 வருஷம் குழந்தை இல்லை. அப்ப நாங்க ஜெபிக்கிறோம், ஆண்டவர் ப்ராமிஸ்லாம் தரார், வசனம்லாம் சொல்றாரு, பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கணும் அதெல்லாம் சொல்றாரு. என்ன ஆண்டவரே, இதுல கொடுமை என்ன தெரியுமா? கொடுமை இல்லை, நல்லதுதான். ஒரு சபைக்கு போய் ஜெபிக்கிறேன், ஒரு அம்மாவுக்கு ஜெபிக்கிறேன், அந்த அம்மாவுக்கு 6-7 வருஷமா குழந்தை இல்லை, அந்த அம்மாவுக்கு குழந்தை பிறந்துருச்சு, குழந்தை பிறந்துருச்சு. அந்த அம்மா போன் அடிக்கிறாங்க, ஐயா எனக்கு பையன் பிறந்திருக்கான் ஐயா, பையனுக்கு என்ன தெரியுமா பேர் வச்சிருக்கோம்? பென்னி ஜோஷுவான்னு பேர் வச்சிருக்கோம். நாங்க எங்க வீட்டுல ஜூனியர் பென்னி ஜோஷுவான்னு கூப்பிடுறோம். நான் சொன்ன, அம்மா அப்படி கூப்பிடாதீங்க, என் புள்ள தான் ஜூனியர் பென்னி ஜோஷுவா அம்மா, உங்க புள்ள ஜூனியர் பென்னி ஜோஷுவா இல்லை, இதை கணக்கு வேற மாதிரி ஆயிரும். நான் நகைச்சுவையா சொல்றேன், ஆனா ரொம்ப கஷ்டம். ஆண்டவரே நான் ஜெபிக்கும் போது நடக்குது, ஆனா எனக்கு நடக்க மாட்டுது ஆண்டவரே. அற்புதம் நடக்கல, நன்மை நடக்கல. அப்போ என் ஒய்ஃப் சொன்னாங்க, பல கேள்விகள் உங்களுக்கு தெரியும், நம்ம ஊர்ல கேள்வியா கேட்டு கொள்வாங்க. யாராவது இங்க இருக்கீங்கன்னா சொல்றேன், அந்த மாதிரி போய் யாரையும் கேட்காதீங்க, அது ரொம்ப மனசு கஷ்டமாகும் அவங்களுக்கு. நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க, இல்லைன்னா அமைதியா போங்க. கேட்டு அதை நோண்டி நல்லா டீப்பா உள்ள போய் வேணாம், அப்படி கேட்காதீங்க. It's very sensitive thing. ஏன் சொல்றேன்னு தெரியல, ஆனா சொல்றேன். அப்ப நான் சொன்னேன், அம்மா நமக்கு பிள்ளை இருந்து தலைமுறை தாங்கும் திட்டங்கள்னு தந்தா அது நார்மல். பாடினா அப்படி பாடினா என்னது, அது நார்மல். கையில அற்புதம் இருக்குது, ஆனாலும் தலைமுறை தாங்கும் திட்டங்களை தலைமுறை என் கையில கொடுத்துட்டீங்களா ஆண்டவரேன்னு பாடிடுவேன், அது ஈஸி. ஆனா இப்ப பாடுறேன் பாத்தியா, அதான் சூப்பர். கையில தலைமுறை இல்ல, ஆனா தலைமுறை தாங்கும் திட்டங்கள் தருவீங்க நான் பாடுறேன். அதனால ஆண்டவர் நல்லா கேளுங்க, பாடி முடிச்சு ஒரே வருஷத்துல கையில ஒரு பிள்ளையை கொடுத்தாரு. எந்த பேரை வைக்க சொன்னாரோ அதே பேரை வச்சேன். போதும் ஆண்டவரே, நல்லது செஞ்சு நன்றி ஆண்டவரேன்னு சொல்லி வாயை மூடுறதுக்குள்ள அடுத்தது வந்துருச்சு. 45 நாள் ஆகுது, ரெண்டாவது பொண்ணு பிறந்திருக்குது. ஆமென். ஆண்டவர் கொடுக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா நல்லா கேளுங்க, சில நன்மைகள் சில நன்மைகள் உங்க நல்லா கேளுங்க, சுற்றி இருக்கவங்களை ஆச்சரியப்படுத்தும். சில நன்மைகள் என்ன? சுற்றி இருக்கவங்கள, அப்பா இவங்களுக்கு எப்படிப்பா இந்த நன்மை நடந்துச்சு, அப்பா எப்படிப்பா இது நல்லா நடந்திருக்க அப்படின்னு சொல்லி சுத்தி இருக்கவங்க ஆச்சரியப்படுறது அது ஒரு லெவல் அற்புதங்க. ஆனா என்ன தெரியுமா அதை விட பயங்கரமான அற்புதம்? நீங்க உங்க வாழ்க்கையை பார்த்து எனக்கு ஆண்டவர் அற்புதம் செஞ்சாருன்னு ஆச்சரியப்படுறீங்க தெரியுமா? அது பயங்கரமான அற்புதம். ஏன்னா நீங்களே டிசைட் பண்ணிட்டீங்க. என்ன டிசைட் பண்ணிட்டீங்க? நமக்கெல்லாம் இது எங்க நடக்க போகுது? அம்மா யார் தெரியுமா உங்க வாழ்க்கையில அற்புதத்தை தடை பண்ண முடியும்? சும்மா சும்மா இந்த பிசாசை கூப்பிட்டுக்காதீங்க. அவன் பாட்டு எங்கேயோ போயின்னு இருக்கிறான் பெரம்பூர் பக்கம். திருவெற்றியூர்ல இருக்கிறவங்க நீங்க ஐயோ பிசாசு தான் பண்ணிட்டான், அவன் எங்கேயோ பெரம்பூர்ல பிரியாணி சாப்பிட்டு உட்காந்து இருக்கிறான். உங்க ஆசீர்வாதத்தை தடை பண்ணக்கூடிய ஆள் யார் தெரியுமா? நீங்க தான். இதெல்லாம் எங்க நடக்க போகுது, எனக்கெல்லாம் இதுக்கு தகுதி இல்லை, இதெல்லாம் என் வாழ்க்கையில எங்க வந்துட போகுது. இந்த இருக்கிற மீனிங் இருக்குது பாருங்க, பயங்கரமான மீனிங். அவன் ஒரு மணி நேரம் பேசுற வார்த்தையை நீங்க அப்படின்னு முடிச்சீங்கன்னா முடிஞ்சு. உண்மையா இல்லையாங்க பாஸ்டர்? அவன் நான் கூட இப்ப ஒரு மணி நேரமா பிரசங்கம் பண்றேன், கடைசியா போகும்போது அப்படின்னீங்கன்னா முடிஞ்சு. தேவஜனமே நல்லா பாருங்க, உங்க அற்புதத்தை நீங்க தான் தடை பண்ண முடியும். அப்ப நான் சொல்லணும், ஆண்டவரே என் ஆலோசனைகள் சிறியது ஆண்டவரே, என் திட்டங்கள் சிறியது ஆண்டவரே, என்னுடைய சுயங்களும் திட்டங்களும் ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் நிர்மூலமாகட்டும், அவமாகட்டும். ஏன் என்று சொன்னால் நீர் எனக்கு வைத்திருக்கும் திட்டங்களோ அது மேலானவைகளாயும் என்னை தலை நிமிரச் செய்கிறதாயும் என்னை அற்புதத்தை காணுகிறதாயும் என்னை ஆச்சரியப்படுத்துகிறதாயும் என் எல்லைகளில் எல்லாம் ஆச்சரியங்களை கொண்டு வருகிறதாயும் அது இருக்கும். பாருங்க, யோசேப்புக்கு ஆண்டவர் ஒரு வாக்கு பண்றார். என்ன சொல்றாருன்னாப்பா, உன்னை சுத்தி இருக்கிறவன் உன்னை வணங்கி நிப்பான்ப்பா, பயங்கரமான ஒரு லீடர்ஷிப் பொசிஷன்ல உன்னை கொண்டு போய் வைக்க போறேன், தலைமைத்துவத்துல வைக்க போறேன்னு ஆண்டவர் சொல்லிட்டார். இப்ப நம்மாலும் எக்ஸைட் ஆகி எல்லார்கிட்டையும் போய் சொல்லிட்டார், பாரு ஆண்டவர் ஆக்க போறார் ஆக்க போறான்னு. நல்லா வாழுங்க, எதை யார்கிட்ட சொல்றீங்கன்னு ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, அவன் தான் உனக்கு எதிரியா மாறிடுவான். ஆமென். சில காரியங்கள் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் சொன்னது நிறைவேறும் வரைக்கும் வாயில விரல வச்சு அமைதியா இருக்கணும். என்ன தெரியுமா ஆண்டவர் சொன்னாரே, அன்னியோட முடிஞ்சு கதை. சொல்லக்கூடாது. தரிசனத்தை இருதயத்துல வச்சு ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆமென். சீக்ரெட் அறையில வச்சு ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும், ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். நல்லா கேளுங்க, எனக்கு ஆண்டவர் ஒரு வாக்கு பண்ணார். ஒரு மீட்டிங்ல உட்கார்ந்து இருந்தாங்க, கடைசி ரோல உட்கார்ந்து இருந்தாங்க. என்ன கண்ணுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை, கூட்டம் அவ்வளோ பெரிய கூட்டம்.
மேல இருந்து ஒரு ஊழியக்காரர் கூப்பிடுறாரு, பென்னி, யாருப்பா பென்னிங்க? உடனே நான் ஏஞ்சி, அவர் சொல்றாரு, தேசத்தின் கடைசி எல்லை வரைக்கும் உன் பேர் தெரியும், பல தேசங்களுக்கு ஆண்டவர் உன்னை கொண்டு போவார். அப்ப நான் சொல்றேன், சைக்கிள் வச்சுன்னு நான் சுத்திட்டு இருக்கேன், நான் எங்கயா தேசத்தின் எங்க போக போறேன்? ஆனா பாருங்க, ஒரு நாள் தேவ சமூகத்துல நானும் என்னுடைய பிரதர், என் பிரதரும் ஊழியத்துல தான் இருக்கிறார், ஒரு மிஷினரி அவரு. இப்ப நானும் எங்க அண்ணன் எங்க அண்ணன் ரெண்டு பேருக்கும் போட்டி வரும். என்ன தெரியுமா போட்டி? யாரு முதல்ல எழுந்து ஜெபிக்கிறான். அப்ப அலாம்லாம் கிடையாது, ஏஞ்சி ஏஞ்சி பார்க்கணும். 2:30 ஆயிடுச்சுப்பா, அப்போ ஓகே 3 ஆயிடுச்சுப்பா. இந்த 3 2:30 to 3 தான் நம்ம டைம். அப்போ ஒரு நாள் நானும் எங்க அண்ணனும் ஒன்னா எழுந்து ஜெபிக்கிறோம், ஜெபிச்சுக்கிட்டே இருக்கோம். பக்கத்துல வந்து அட்லஸ்ன்னு ஒரு புக் இருக்கு. என்ன புக்கு? அட்லஸ் புக்கு. இந்த ஸ்கூலுக்கு போனவங்களுக்குலாம் தெரியும், மேப் புக்கு. பரவாயில்ல, எல்லாம் ஸ்கூலுக்கு போயிருக்கீங்களே, பரவாயில்ல, கட்டடிச்சிட்டீங்கன்னு நினைச்சு. ஒருத்தர் சொன்னா, அண்ணா அன்னைக்கு மட்டும் நான் ஸ்கூலுக்கு லீவ் போட்டேன்னா. இப்போ இந்த மேப் புக்கில் பார்த்தீங்கன்னா மிடில் பேஜ்ல என்ன இருக்கும்? ஸ்டேப்லர் இருக்கும்னு சொல்லக்கூடாது. என்ன இருக்கும் மிடில் பேஜ்ல? என்ன இருக்கும்? உலக வரைபடம் இருக்கும். என்னது? உலக வரைபடம். அப்ப பாருங்க, நல்லா கேளுங்க, என்ன வாக்கு பண்ணாரு? தேசத்தின் எல்லை வரைக்கும் உன்னை கொண்டு போவேன். ஓகே ஆண்டவரே. ஆனா கையில பாஸ்போர்ட் இல்ல, காசு இல்ல. எங்க வீட்டு சைஸ் நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இந்த வாக்கு தத்தத்தை பெற்றுக்கொள்ளும் போது என் வீட்டு சைஸ் சொல்றேன் பாருங்க. இந்த கல் இருக்கு பாத்தீங்களா, இவ்வளவுதான். இதுல அண்ணன், அப்பா, அம்மா 3 பேர் படுத்தா நாலாவது ஆள் படுக்க இடம் இருக்காது, இப்படி படுக்கணும். நாலாவது ஆள் எப்படி படுக்கணும்? கால் கிட்ட படுக்கணும். இதான் சூழ்நிலை, இதான் வீடு. நைட்டு கரெக்டா 2 மணிக்கு 3 மணிக்கு மழை பெஞ்சா தண்ணி வந்துடும் வீட்டுக்குள்ள. டப்பாவை போட்டு டப்பா மேல உட்காந்துருக்கணும். 5 வீட்டுக்கு காமன் பாத்ரூம் ஒன்று இருக்கும். இன்னைக்கு பார்த்தா உங்களால நம்பவே முடியல தானே? ஹலோ, நான் சொல்றது நம்ப முடியல தானே? நம்ப முடியுதா முடியலையா? நம்ப முடியாதவைகளை செய்பவர் தான் என் ஆண்டவராக இருக்கிறார். நல்லா கேளுங்க, இந்த வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இந்த சின்ன இடத்துல உட்காந்துட்டு என்ன தெரியுமா ஜெபிக்கிறோம்? அட்லஸ் புக்கை எடுத்தோம், மேப், உலக வரைபடம், மேல ஆப்பிரிக்கா, அண்டார்டிகா எல்லாம் காமிக்குது, அமெரிக்கா, லண்டன் எல்லாம் காமிக்குது. அப்ப ஜெபிக்கிறோம், கையை வச்சு ஃபுல்லா தேய்க்கிற, மேல இருந்து கீழே வரைக்கும் ஃபுல்லா. ஓ இதான் லண்டனா, தேய், லண்டனை 2 தேய் தேய், அமெரிக்காவா 2 2 தேய், இதான் சிங்கப்பூரா, நல்லா தேய், ஃபுல்லா தேய்ச்சிட்டு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இப்ப எங்கெல்லாம் கையை வச்சனோ ஒரு நாள் வரும் நான் போய் அங்க காலை வைப்பேன் ஆண்டவரே. ஆமென். ஒரு நாள் வரும் காலை வைப்பேன் ஆண்டவரே. அப்ப பாஸ்போர்ட்டும் கிடையாது, உயர்வான மேன்மையாய் சொல்வதற்கு ஒன்றுமே கிடையாது. ஆனா நல்லா கேளுங்க, எதெல்லாம் அற்பமா அன்னைக்கு ஜெபிச்சோமோ அன்னைக்கு கூட இருந்து பார்த்துருந்தா லூசு பயலுவேன்னு சொல்லியிருப்பாங்க. உண்மையா இல்ல? லூசுங்க 3 மணிக்கு ஏஞ்சி என்ன பண்ணுது பத்தியா இதுங்க, டேய் லைட் ஆஃப் பண்ணிட்டு படுங்கடா அப்படின்னு இருப்பாங்க. ஆனா நல்லா கேளுங்க, யோசேப்புக்கும் அதான், அவனுக்கு ஒரு தரிசனம் கொடுக்கப்பட்டது. அந்த தரிசனத்தை மட்டும் பிடிச்சிக்கிட்டு அது மேலேயே நோக்கமா போயிட்டே இருக்கான். கட் ஷார்ட் பண்றேன், டைம் இல்ல.
நேரா பாருங்க, சிறைச்சாலையில் இருக்காங்க. அங்க வந்து இந்த திராட்சை ரசம்லாம் ஊத்தி கொடுக்குற கப் பேரர் இருக்கிறார். இந்த கப் பேரருக்கு ஒரு உதவியை நம்மால் யோசேப்பு செஞ்ச உடனே இவர் கேட்கிறார், ஐயா நான் உனக்கு உதவி செஞ்சேன்ல, அதனால நீ பார்வோன் கிட்ட போகும்போது என்ன கொஞ்சம் நினைச்சுக்க, எனக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணுப்பா அப்படின்னு யார்கிட்ட சொல்றாரு? பானபாத்திரக்காரன் கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கிறார். இப்ப ஹெல்ப் கேட்டோன்னே பானபாத்திரக்காரன் போனாரு. இவர் சும்மா இருந்தா கூட ஒரு 2 மணி நேரத்திலேயே 2 நாள்லயே 2 மாசத்துலயே அற்புதம் நடந்திருக்கும். நம்மால் வாயை திறந்து அற்புதத்தை, ஒரு நன்மையை, ஒரு உதவியை கேட்ட உடனே 2 வருஷம் மறந்துட்டான் நம்மால். இப்ப நடந்துட்டு நல்லா கேளுங்க, உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். பானபாத்திரக்காரன் யோசேப்பு கேட்டது போலவே போய், ஐயா சிறைச்சாலையில் ஒருத்தன் எனக்கு உதவி செஞ்சான், நல்லவன், அவனுக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்கன்னு சொல்லியிருந்தா என்ன வேலை போட்டு கொடுத்துருப்பாங்க? என்ன வேலை? நல்லா கேளுங்க. ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணி கூட்டு போறீங்க வேலைக்கு, உங்களுக்கு மேல வேலை கொடுப்பாங்களா, உங்களுக்கு கீழே வேலை கொடுப்பாங்களா? கீழே தானே. அப்ப என்ன வேலை கிடைச்சிருக்கும்? அசிஸ்டன்ட் பானபாத்திரக்காரன். யோசேப்பு யாருங்க? அசிஸ்டன்ட். அப்ப பானபாத்திரக்காரன் பார், பார்வோனுக்கு நானு அவருக்கு ஜூஸ் ஊத்தி கொடுப்பேன், அதை ஊத்தி கொடுத்துட்டு அந்த கப்பை வாங்கி உங்ககிட்ட கொடுப்பேன், நீ சபினா போட்டு கரெக்டா கழுவணும், வேணா விம்பார் கூட வாங்கிக்க, 10 எலுமிச்சை பழத்தின் வல்லமையாது வாங்கிக்க, தேய்ச்சி நல்லா சும்மா பல பல பலன்னு இருக்கும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லியிருப்பார். உண்மையா இல்லையா? அவன் எதிர்பார்த்தபடி அவன் ஆலோசனையின்படி நடந்திருந்தால் அவனுடைய தகுதி அசிஸ்டன்ட் பானபாத்திரக்காரன். ஆனால் கர்த்தர் அவனுக்கு பிராமிஸ் பண்ணத சரியான நேரத்துல ஆண்டவர் நிறைவேற்றினதுனால இப்ப பார்வோன் சொல்றாரு, இந்த தேசத்தின் எல்லா வஸ்தமானங்களையும் எல்லா காரியங்களையும் இவன் பார்த்து கொள்வான்பா, அரியணையில மட்டும்தான் நான் உட்கார்ந்து இருப்பேன், எல்லா தகுதியும் அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. இவரோட ஆலோசனை என்ன? பானபாத்திரக்காரன் கொஞ்சம் ஹெல்ப் பண்றுவானா, பக்கத்து வீட்டுக்காரன் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிடுவானா, எப்பொழுதெல்லாம் எனக்கு அற்புதம் வேணுமோ எனக்கு உதவி வரும் எங்கள் பெரியப்பா வீட்டை நோக்கி என் கண்கள் பார்க்கும். எப்பெல்லாம் அற்புதம் வேணுமோ உடனே ஒரு ஃபோன் பண்ணுவோம், எங்க லோன் போடலாம், எங்க எவனை யார் போய் யாருக்கிட்ட போய் காசை கேட்கலாம், எந்த நபர்கிட்ட உதவி கேட்கலாம். ஹலோ, உங்கள் ஆலோசனைகளை அவமாக்குகிறது எதற்காக? என்ன ஆண்டவரே நான் எதிர்பார்த்தபடி நடக்கலையே. ஏன்? அவர் ஆலோசனை உங்கள் ஆலோசனையை விட பெரிதா இருப்பதனால, மேன்மையா இருப்பதனால, உயர்ந்ததா இருப்பதனால இந்த வருஷத்துல சொல்லுங்க, என் சுயம் அர்ப்பணிக்கப்படட்டும், என்னுடைய திட்டங்கள் தேவ சமூகத்திலே அர்ப்பணிக்கப்படட்டும், என்னுடைய ஓவர் கால்குலேஷன்ஸ் எல்லாம் தேவ சமூகத்திலே அர்ப்பணிக்கப்படட்டும். என்னைக்கு உங்க சுயம் சாகுதோ அன்னைக்கு தேவ திட்டம் நிறைவேறும். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.